ஹாஹா தி கேமி ஹக்கிங் தி பில்லோ லைக் இன் ஹார்ட் சோ ஹவ் டி யூ திங்க் மை 퍼ஃபார்மன்ஸ் வாஸ் சூப்பர் சூப்பர் அந்த அந்த ரீமிக் சாங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு ரீமிக் அதுவும் நல்லா இருந்துச்சு இல்ல அத சொல்லல ரெண்டுமே நல்லா இருந்துச்சு ஓகே

Ah, the diplomatic answer. Very smart, very smart. But um, you know, uh, it's like um, the whole industry. You know, they say that uh, Vijay is a very quiet person. But I'm quite glad to come here and see that you're not. I think it's well. really nice to have a conversation with you, although it's quite far away. But still, nonetheless, it's quite nice. Anything else you want to ask? Us? Um. I is this a, it? I have a question. No, I have a question. <laughs> no, on behalf of you. No, I have a question. On behalf of Hush. you. Um I wanna ask you like um, is this it? Just the industry? You don't wanna go ahead of the industry or do you don't want to do anything out of the industry? Industry <laughs> That's it. That's it. This is <laughs> it's for you. Oh, and one more thing. I think you're so fit, you know. I've uh, been seeing you for the past four years for four and a half years because that's the time I came into the industry and um, I must say I don't think you put on even a single gram of weight how do you do that I mean I've been off and on being seventy kilos to forty kilos to God knows how many kilos but you are like super fit how? That's part of the job, select right? it was um, real fun being on the stage and dancing for you of all people and if you have to appreciate it i think i must pursue my you know dancing skills probably go to more classes and learn to do more splits or something well anyway i think i'll end it here லாவர் கன்வெர்சேஷன் மென் டேப் பி மேனேஜ் ஆஃப் சட்ஸ் ஆ ரைட் பா பாய் தேங்க்ஸ் பா ஸ்ரோ தேங்க் யூ ஹேவிங் நியம் என்னோட நிறையா பாட்டில் முக்கியமான பாட்டு இது ஒரு ஃபேவரெட்டான சாங் அது பட்டித்தொட்டி நீங்கள் சொன்ன மாதிரி எங்கே போனாலும் அந்த சாங் தான் அந்த டைமில் ரொம்ப பிடிச்ச பாட்டு அது சூப்பராக பண்ணிங்க யோங்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்க போகிறீங்களா யோ டான்ஸ் ஹாஸ்ட் வண்டர்ஃபுல் அண்ட் ஐ ரியலி லவ் தட் கும்பிட போன தெய்வம் சூப்பர் அந்த ஆத்தா டான்ஸ் வந்து சான்ஸே இல்லை யாராலேயுமே மறக்க முடியாது மொதல் படம் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அது சின்ன வயசுல எங்கள் அப்பா டேரக்ட் பண்ண ரெண்டு மூணு படத்தில் பண்ணியிருக்காங்க இந்த விஜயகாந்த் சாரோட விஜயகாந்த் அப்படின்னா நான் தான் போய் நின்றுவேன் அது மாதிரி ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன் நான் ஸோ அந்த ஃபியர்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது நல்லா பண்ணும் நல்லா ப்ரூவ் பண்ணணுன்ற அந்த ஒரு மைண்ட் தான் இருந்துச்சு எனக்கு அதான் அந்த ஃபஸ்ட்டு படம் வந்து வெற்றின்னு ஒரு படம் அதில் வந்து அதில் விஜயகாந்த் சாரோட குட்டி ஃப்ளாஷ் பேக்கில் வருவேன் நான்

அது எப்படி அப்படி ஆனீங்க தெரியல அதாவது ரிவர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா இல்ல அப்படியே ஸ்பாட்லயே சொன்னாங்களா இல்ல ஸ்பாட்ல சொன்னாங்க ஐ ஹேவ் எ வெரி ஸ்வீட் மெமரி ஆஃப் தட் எனக்கு ரொம்ப ரிவீலிங் காஸ்டியூம்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ஐல் பீ வெரி நர்வஸ் அதுல வந்து காஸ்டியூம் கொடுக்கும்போது ஐ வாஸ் வெரி நர்வஸ் நான் வந்து டைரக்டர் சார் கிட்ட கேட்டேன் இதான் நான் போட போறேன் என்ன சொன்னேன் ஆமாங்க என்ன சொன்னாங்க அதுக்கப்புறம் அதை வென்ட் அண்ட் டோல்ட் மீ தட் இவங்க தான் மாஸ்டர் என்ன சொன்னாங்க சிவசங்கர் மாஸ்டர் பார்த்த உடனே அவங்க வந்து ஸ்பெக்ஸ் போட்டுருந்தாங்க இப்படி எடுத்து இப்படி பண்ணி போட்டுட்டு நமஸ்காரம் அம்மா என்ன சொன்னாங்க ஐ வாஸ் லைக் ஐயோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பாஸ்டர் அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் நினைச்சேன் தென் மாஸ்டர் எனக்கு ஒரு ஒரு வார்த்தை சொன்னாங்க நீங்கள் நல்லா ஆடினாதான் உங்களுக்கு பேர் வரும் அப்போ எனக்கு பேர் வரும் அதில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும் தான் ஐ வாஸ் வெரி நர்வஸ் இல்ல ஹெவியாக ஆடினதோட உங்களுடைய இருந்துச்சு அந்த ஸ்ட்ரெயினே தெரியாமல் ஆடுவாங்கன்னு சொல்லுவாங்களே மூமெண்ட்டும் ஹெவியாக இருக்கும் ஸ்ட்ரெயினும் தெரியக்கூடாது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த அடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி சிவசங்கர் மாஸ்டர் வந்து சினிமாவிலே லக்கியான மாஸ்டர் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு படத்துல பாட்டு அந்த பண்ணாங்க ஸ்ரீராம் வந்து அழகிய தமிழ் மகன் இவள்னு உங்களை பாடி வரவேற்றாங்க அந்த பாட்டு பாடும் போது அவங்களே மறந்து போய் அப்படி போடு அப்படி போடுன்னு இடத்துல சொல்லிட்டாங்க

ஒவ்வொருத்தருடைய பர்ஃபாமன்ஸ் இங்கே வந்து பாடினவங்க இங்கே வந்து ஆடினவங்க ரொம்ப இன்னும் ஜாலியாக இருந்துச்சு நிறையா புது படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது எல்லா படங்களையும் பாருங்கள் எல்லா படத்தையும் வெற்றி படமாக்குங்க தேட்டரில் போய் பாருங்கள் மறுபடியும் என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான ரசிகர்கள் ரசிகைகள் பெரியவங்க ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கிற என்னுடைய குட்டி குட்டி நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தேங்க்ஸ்